Hi all of welcome my channel. இன்றைக்கி நம்ம என்ன கதை பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால், ஜெயகாந்தன் புக்கில் இருந்து ஒரே நண்பன் அப்படிங்கிற கதையை தான் இப்போ பார்க்க போகிறோம். ஒரு நாள் சந்திரன் வந்து அவனோட ஆஃபீஸில் உட்காந்து புக்ஸ் எல்லாம் ரெஃபர் பண்ணிகிட்ருக்கான், நோட்ஸ் எழுதிட்டுருக்கான். அடுத்த நாள் என்ன பத்திரிக்கையில் போடணும் அப்படிங்கிறதுக்காக ப்ரூஃப் திருத்திகிட்டு இருக்கான். அப்போ பியூன் வந்து சொல்கிறான், உங்களுக்கு ஒரு ஃபோன் வந்திருக்கு அப்படின்னு. ஃபோனா? எனக்கா? யார் அப்படின்னு. யாரோ வேணுமா உங்களோட ஃப்ரெண்டா அப்படின்னு. அவனுக்கு அதை கேட்ட உடனே சரியான கோபம் வருது. அவன் சொல்கிறான், நான் இல்லைன்னு போய் சொல்லு அப்படின்னு சொல்கிறான். கசப்பான நினைவாக இருக்குது. அப்போ வந்து இவனும் போய் ஃபோனை எடுத்து சொல்ல போகிறத இவன் இங்கேருந்தே கேட்க ஆரம்பிக்கிறான். அந்த காலத்துல எல்லாம் டயல் ஃபோன் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஃபோனை. அவன் சொல்கிறான், ஆமாம் சார், அவர் இல்லை சார், அவர் வெளியில் போயிட்டார் சார், வரமாட்டார் சார், நாளைக்கு தான் வருவார் சார். என்ன சொல்லணும், வந்தால் நீங்கள் ஹோட்டலில் தங்கியிருக்கீங்கன்னு சொல்லணுமா, உங்களோட ரூம் நம்பர் வந்து 502வா, சோழன் ஹோட்டலில் தங்கியிருக்கீங்களா, சரிங்க சார் நான் சொல்லிடுறேன். இது மட்டும்தான் கேட்குது. அவன் காதில் இது மட்டும் விழுகுது. அப்போது அவனுக்கு பழைய நினைவுகள் திரும்பி போகுது. அது என்ன அப்படின்னு பார்த்தா, வேணு வேறு யாரும் கிடையாது, அவனுடைய ஒரே ஃப்ரெண்டு அவன்தான். இவங்க ரெண்டு பேருமே காலேஜில் ஒன்றா படித்தாங்க. இப்போ காலேஜுக்கு வந்து வேணு வந்து வசதியான வீட்டு பையன். அவன் வந்து அவங்க அப்பா ஒரு பிஸ்னஸ் மேனாக இருந்தார். அவன் அந்த ஹாஸ்டலில் வந்து தங்கும்போதே அவனுடைய வசதி வந்து அதிகமாக இருந்தது. ஆனால் சந்திரன் அப்படி கிடையாது. அவனுக்கு சின்ன வயசுலேயே அவங்க அப்பா அம்மா கிடையாது. அவன் வளர்ந்தது அவங்களோட மாமா வீட்டில் தான் வளர்ந்தான். அவர் தான் கொண்டு வந்து இந்த காலேஜில் சேர்த்து விட்டார். அன்ஃபார்ச்சுனேட்லி ஒரே ரூமில் இவங்க ரெண்டு பேரும் தங்குற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயுமே நட்புகள், அதாவது கல்லூரியோட நட்புங்கிறது நம்மளால் மறக்கவே முடியாத ஒன்று. அங்கே வந்து வசதி எல்லாமே தெரியாது, எல்லாருக்குமே அந்த அன்பு மட்டும்தான் தெரியும். அந்த மாதிரியான ஒரு பருவம். அப்படி தான் இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாகிறாங்க. ஆனால் வேணு அவ்வளோ சீக்கிரத்தை வந்து யார்கிட்டையும் பேசுகிறவன் கிடையாது. ஆனால் சந்திரன் அப்போவே காலேஜில் டயத்துலேயே வந்து பேச்சு போட்டி, பட்டிமன்றம், இலக்கியம் சம்பந்தமானது, அப்புறம் தொழிலாளர்களுக்கு எதிராக பேசுகிறது, நியாய தர்மங்கள் அந்த மாதிரியெல்லாம் எடுத்து வச்சு பேசுகிறதுனால அங்கே இருக்கிற எல்லாருக்குமே அவன் ஹீரோவாக தெரிஞ்சான். அவன் பேசுகிற வார்த்தைகளுக்காகவும் அவன் பேச போகிற பேச்சுக்காகவுமே நிறைய பேர் வெயிட் பண்ணி கேட்க ஆரம்பிப்பாங்க. ஆனால் வேணுவுக்கும் இவனோட பேச்சு பிடிக்கும். ஆனால் எப்படி வெளிப்படுத்திக்கிறதுன்னு அவனுக்கு தெரியவே தெரியாது. ஆனால் தூரத்துலேருந்து பார்க்குறதோட இருப்பான். இப்படி போயிட்டுருக்க அன்னைக்கு இவனுக்கு வந்து ஸ்டூடெண்ட்டு மட்டும் இல்லாமல் அந்த காலேஜில் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃபுங்க கூட இவனுக்கு ரசிகையாக மாறுற அளவுக்கு இவனோட பேச்சு இருந்தது. அந்த அளவுக்கு அவன் தொழிலாளர்களை பற்றி, வறுமைகளை பற்றியும் இந்த மாதிரி எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால இவனுடைய பேச்சு இலக்கியம் சார்ந்து இருக்கும். அதனால் எல்லாருக்குமே பிடிக்கும். இப்படி போயிட்டு இருந்த ஒரு நாள் திடீர்னு அவங்க மாமா வந்து இறந்ததுனால இவனுக்கு ஃபீஸ் கட்ட முடியாத ஒரு சுச்சுவேஷன் வருது. அப்போ இவன் போய் ரூமை வந்து வெக்கேட் பண்ண போகும்போது வேணு கேட்குறான் என்னாச்சுன்னு. அப்போ சந்திரன் சொல்கிறான், இல்லைப்பா இந்த மாதிரி எனக்கு இருந்த ஒரே ஒரு உறவு எங்கள் மாமா தான், அவர் தான் காசு கட்டிகிட்டு இருந்தார், நான் இங்கே காலேஜில் படிச்சிட்டு இருந்தேன், இப்போ அவர் இறந்துட்டார், இனிமேல் எனக்கு படிக்க வைக்கிறதுக்கோ எது யாரும் கிடையாது, இனிமேல் நான் என்னைய பார்த்துக்கணும் இல்லையா, அதனால நான் கிளம்பலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது வேணு சொல்கிறான், நீ வந்து கவலைப்படாத, நான் வேணா உனக்கு ஃபீஸ் இதெல்லாம் கட்டிடட்டுமா அப்படின்னு கேட்கும்போது, என்ன ஏதாவது வசதியாக இருக்கும் கொடுக்கணும்னு நினச்சி கொடுக்குறியா, நான் என்னுடைய காலில் நான் நிற்கணும்னு நினைக்கிறேன், யாருக்கிட்டேயும் யாசகம் வாங்கி இருக்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாதுங்கிற மாதிரி அவன் பேசுகிறான். சேச்சா அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது, உன்னுடைய பேச்சுக்காக நான் கொடுக்குற சன்மானமாக நினச்சிக்கியேன், நீ பேசுகிறது நீ பழகிறது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனால் உங்ககிட்ட டேரெக்டாக வந்து பேசுகிறதுக்கு எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, அதனால் விலகியே நின்று உன்னை பார்ப்பேன் அப்படின்னு. இந்த மாதிரி தான் இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஃப்ரெண்ட்ஷிப் ஆரம்பிச்சுது. ஆனால் என்ன நடந்ததுன்னா, இவனுக்கு என்ன வாங்குறானோ அதே பிராண்டில் இவனுக்கும் சட்டை வாங்குவான், பாகுபாடே இருக்காது. அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஆனாங்க. ஈக்குவலாக தான் வாங்குவான். அப்படி இருந்த ஒரு காலகட்டத்தில் காலேஜ் முடியுது. முடிஞ்ச உடனே அவன் சொல்கிறான், எப்பா நீ பேசாமல் உங்கள் அப்பா கிட்ட சொல்லி உங்கள் கம்பெனியில் எனக்கு ஒரு நல்ல வேலை வாங்கி கொடு அப்படின்னு கேட்குறான். அவன் சொல்கிறான், இல்லை இல்லை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அவன் கொஞ்ச நாள் கழித்து அவனோட அப்பாவோட ஃப்ரெண்டோட கம்பெனியில் ஒர்க் இருக்குது, நீ வந்து சேரு அப்படின்னு சொல்லி லெட்ரு போடுறான். இவனும் போய் பார்க்குறான். அப்போ அங்கே வந்து எழுத்தாளர் வேலை தான் கிடைக்கிது. அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். அவன் சொல்கிறான், என் கம்பெனியில் உன்னைய வேலைக்காரனாக வைக்கிறத விட உனக்கு பிடிச்ச வேலையை நீ செஞ்சனா நீ திருப்தியாக இருப்ப இல்லையா, அதனால உன்னை அனுப்பிச்சேன்னு சொல்கிறான். அங்கே போயிட்டு அவன் வேலை செய்யும்போது ஒரு நாள் இவன் தொழிலாளர்களுக்கும் முதலாளிகளுக்கும் நடக்கிற போராட்டத்தில் முதலாளிகளை மட்டமாக பேசி எழுதுறதுனால அவன் ஆஃபீஸில் இருக்கிற ஓனர் வந்து என் ஆஃபீஸில் வந்துட்டு என்னையவே நீ தப்பாக பேசுவியா, வெளியில் போ அப்படிங்கிற மாதிரி பேசின உடனே அவன் என்ன பண்ணுறான், சரி ஓகே நான் நீ சொல்லி நான் என்ன எனக்கு திறமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்துடுறான். அவனுக்கு புரியலை நாட்டு நடப்பில் நிதர்சனமான உண்மை எது, காசு பணம் எவ்வளோ முக்கியங்கிறது அவனுக்கு புரியலை. அவன் வெளியில் வந்தோடனே யோசிக்கிறான், நம்மக்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு ஃப்ரெண்டு வேணு தான், அவனை போய் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு போகிறான். மதுரைக்கு போகிறான். ஆனால் அங்கே போனால் அவன் கண்டுக்கவே இல்லை. இவனுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, எப்பயுமே நம்மளை வந்து அவ்வளோ சந்தோஷமாக பார்த்து கூடிய ஒரு ஃப்ரெண்டு நம்மளை ஏன் கண்டுக்காமல் இருக்கான் அப்படின்னு யோசிக்கிறான். ஆனால் அவனால் அதுலேருந்து வெளியில் வரவே முடியலை. அவன் வந்து இவனை 2 மணி நேரம் காக்க வச்சுட்டு சரி சரி வந்த விஷயம் என்னன்னு சீக்கிரமாக சொல்லிட்டு சீக்கிரம் கிளம்புன்றான். அப்போ இவன் சொல்கிறான், இது மாதிரி என்னை ஆஃபீஸ்லேருந்து நிப்பாட்டிட்டாங்கன்றதை விட நானே வெளியில் வந்துட்டேன். ஓ அப்படியா, சரி நீயே வந்துட்டேன்னா நீயே பார்த்துக்க வேண்டியதானேன்னு. இல்லை எனக்கு கொஞ்சம் ஹாஸ்டல் ஃபீஸ் இதெல்லாம் கட்ட வேண்டியது இருக்குது, அதுக்காக காசு கேட்க வேணும். இங்கே என்ன பணமாக அச்சடிச்சிக்கிட்டு இருக்கோம், நீ கேட்குற நேரத்துக்குலாம் வந்து கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்லி அவன் மூஞ்சியை காட்டுறான். அப்போ தான் அவனுக்கு புரியுது, ஓ இவனும் ஒரு முதலாளி தானே, முதலாளிக்கிட்ட வந்து நம்ம கேட்டோன்னா அவனுக்கு அது பிடிக்கல, அதனால அவன் நம்மளை இப்படி ட்ரீட் பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிறான். அவன் அதோட நிப்பாட்டலை. அவன் என்ன பண்ணுறான்னா, சரி நான் இங்கேருந்து போகிறதுக்காவது எனக்கு காசு கொடு அப்படின்னு சொல்லும்போது அவன் அதுக்கு கூட காசு இல்லாமல் தான் நீ வந்து நிற்கிறியா அப்படின்னு மட்டமாக பேசுகிறான். அது அவனுக்கு ரொம்ப அசிங்கமாக யோசிக்கிறான் சந்துரு. அவன் வெளியில் போகும்போது அவன் பேக்கெட்லேருந்து ஒரு 20 ரூபா தாளை எடுத்து நோட்டை எடுத்து கொடுக்குறான். அதை எப்பயும் போல் வாங்கியே பழக்கப்பட்ட சந்துரு அதை வாங்குறான். அப்போ தான் ஒரு அதிசயம் நடந்தது. அவன் அவன் மூஞ்சிலே வீசிட்டு போயிட்டான். அந்த 20 ரூபா நோட்டை அவன் வேலை செய்கிற ஸ்டாஃபுங்களுக்கு முன்னாடியே அவன் தூக்கி வீசிட்டு போயிட்டு, அவன் ஒரு காலத்தில் வாங்கி கொடுத்த கடிகாரத்தை விற்று தான் அவன் பஸ் ஏறி ஊருக்கு வந்தான். அதுக்கப்புறம் தான் அவனுக்கு நிதர்சனம் புரியுது, நம்ம பண்ணுறது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம், பணம் ரொம்ப முக்கியம்தான் அப்படின்னு சொல்லிட்டு அதே ஆசிரியர்கிட்ட போய் வேலைக்காக கேட்க போகிறான். அப்போ அவர் சொல்கிறாரு, நீங்கள் எழுதுறதுக்கான இது இல்லை, வேணால் அந்த தொழிலாளர்களுக்காக எழுதுகிற ஒரு அசோசியேஷன் இருக்குது, அதில் வேணால் நான் உன்னைய சேர்த்து விட்றேன், நீ அங்கே உட்காந்து நீ எழுதலாம் அப்படின்னு சொல்லி அந்த கம்பெனியில் சேர்த்து விட்றாரு. அந்த இடத்துல ப்ரூஃப் திருத்திகிட்டு இருக்கும்போது தான் இந்த ஃபோன் வருது. இந்த மாதிரி நம்மளை அசிங்கப்படுத்தி வெளியில் அனுப்பிச்ச ஒரு ஃப்ரெண்டு இப்போ தேடி வரும்போது என்னதான் இருந்தாலும் அன்னைக்கு இருந்த சுச்சுவேஷன் எப்படியோ, எதுக்காக என்னை தேடி வந்தான்னு தெரியாது, ஆனாலும் நான் அவனை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் சாயந்தரம் அதே ஹோட்டலுக்கு அந்த பெல்லை அடிக்கிறான். கதவை திறந்தது வேணும். 4 வார்த்தை நறுக்குன்னு கேட்கணும்னு நினச்சிட்டு வந்தவனுக்கு இவனை பார்த்தோன்னே அவனுக்கு என்ன பேசுறதுனே தெரியல, ரொம்ப சைலண்ட்டாக இருக்குது.
அவன் உள்ள வா அப்படின்னு சொன்னோடனே.
அதை பார்த்துட்டு இவனும் உள்ளே போய் உட்கார்றான். அப்போது ஒரு கொஞ்ச நேரம் அமைதியாகவே இருக்குது. ஏன்னா என்ன தான் இவனுக்குள்ள கோபம் இருந்தாலும் வெளிக்காட்டவே இல்லை. வேணு தான் ஆரம்பிக்கிறான், என்ன அன்றைக்கி நடந்ததை பற்றி யோசிக்கிறியா அப்படின்னு. அப்போ தான் அவன் சொல்கிறான், நான் வந்து காலேஜ் படித்து முடிச்சுட்டு இங்கே ஜாபுக்குன்னு வந்ததுக்கப்புறம் எங்கள் அப்பா காலத்துக்கு அப்புறம் நான் பிஸ்னஸை எடுத்து நடத்தும் போது என்கிட்ட பழகின எல்லாருமே பணத்துக்காக பழகுனாங்க. அது எனக்கு தெரியும் போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நம்மளுக்காகன்னு உண்மையான நட்புக்காக பழகிறது யாருன்னு எனக்கு கண்டுபிடிக்கவும் தெரியல.
அதுக்கான பொறுமையும் இல்லை. அந்த டைமில் தான் நீயும் வந்த, அதனால தான் உன்னுடைய நட்பும் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. ரெண்டாவது உனக்கு உண்மை என்னன்னு புரிய மாட்டேங்குது. பேசுகிறதுன்றது வேற, இலக்கியம் எழுதுறது அப்படிங்கிறது வேற. பணம் ரொம்ப வாழ்க்கைக்கு முக்கியம் இல்லையா? நான் அன்றைக்கி உனக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தேன்னா கண்டிப்பாக என் கையை எதிர்பார்த்துக்கிட்டே இருந்திருப்ப, நீ ஒரு வேலையை தேடி இருக்க மாட்ட. இப்போ உனக்கு புரியுது இல்லையா, நம்மளுடைய உழைப்பு தான் நம்மளை உயர்த்தும், நம்ம தான் நம்மளை பார்த்துக்கணும் அப்படின்னு. அதுக்காகவும் தான் நான் உன்னைய, எனக்கு மனசுக்குள்ளே கஷ்டம் இருந்தாலும் நான் பண்ணினேன். ஆனால் நீ கடைசியாக பண்ணிட்டு போன பார்த்தியா, நான் காசு கொடுத்ததுக்கப்புறம் அதை வாங்கி ஏன் மூஞ்சிலே வீசிட்டு போனேன் இல்லையா, அப்போ தான் தெரிஞ்சுது உன்னுடைய உண்மையான நட்பு என்னன்ட்டு. இந்த நட்பை நான் எந்த காலத்துலேயும் மிஸ் பண்ண விரும்பலை, அதனால தான் வந்தேன். உன்னுடைய வேலைக்கும் ரெடி பண்ணது நான் தான். அவர்கிட்ட ஃப்ரெண்டோட அப்பா கிட்ட சொல்லி இந்த மாதிரி திருப்பியும் எனக்கு வந்து நான் முதலாளியாகவே இருந்தாலும் தொழிலாளர்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்காக பாடுபடுற உனக்கு இந்த அசோசியேஷன் மூலம் உனக்கு வேலை ரெடி பண்ணதும் நான் தான். அவர் சொல்லட்டுமா உங்ககிட்ட அப்படின்னு கேட்டார். நான் வேண்டாம், நேரம் வரும்போது நானே சொல்லிக்கிறேன்னு சொன்னேன். எப்படியோ நீ நல்ல வேலையில் இருக்கியா, நம்மளுடைய நட்பு தான் இருக்கணுமே தவிர வேறு எதுவும் இல்லை. நான் உனக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, என்னுடைய கல்யாண நாளுக்காக கோட்டு போடும்போது இதே மாதிரி கோட்டு எனக்கு வேணும்னு கேட்டிருந்தேன் இல்லையா, அதே கோட்டை உனக்கு நான் ப்ரெசன்ட் பண்ணணும்னு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுக்குள்ளே கவரில் காசும் இருக்குது, நீ எடுத்துக்கோ அப்படின்னு அவன் கொடுக்கும்போது இவனுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. உண்மையிலேயுமே உண்மையான நட்புக்கு பிரிவுன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் சில டைமில் நம்மளுடைய நட்பு விலகிற மாதிரி இருந்தாலும் அது திருப்பியும் ஸ்ட்ராங் ஆகும் இல்லையா? ஒருத்தவங்களோட கணிப்புலேருந்தே ஒருத்தவங்கள தப்பாக நினச்சிடக்கூடாது இல்லையா? ஆப்போசிட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியாது இல்லையா? இதை புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கைகுலுக்கி மனசார ரொம்ப நாள் கழித்து நிறைய விஷயங்கள் பேச ஆரம்பித்தாங்க. அந்த நட்புக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி அந்த டேபிளில் அவன் வாங்கி கொடுத்த கோட்டும் அந்த கவரில் இருக்கிற பணமும் இருந்துச்சு. அது ரெண்டுமே அவங்க ரெண்டு பேருக்கும் தேவைப்படாத ஒன்று, அவங்க ரெண்டு பேருக்கும் தேவையான ஒன்று நட்பு மட்டும்தான். அவங்க ரொம்ப நேரம் கை குலுக்கிட்டு ரெண்டு பேரும் அந்த காலத்து கதைகளை பேச ஆரம்பித்தாங்க அப்படின்னு இந்த கதை முடியுது. எதுக்காக இதை சொல்கிறோம் அப்படின்னா, நம்மளுடைய உறவுகளாகட்டும், நம்மளுடைய நண்பர்கள், அப்புறம் அண்ணன் தங்கச்சி, அப்பா அம்மா, இந்த மாதிரி லவ்வர்ஸு, எந்த உறவுகளாக இருந்தாலும் ஃபஸ்ட்டில் இருக்கும்போது கொண்டாடுற மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் நாளில் அது கரெக்டாக அப்படின்னு செக் பண்ண தோணும்போது ஏதாவது ஒரு இடத்துல ஒன்று விலகும், இல்லாட்டினா கொஞ்சம் தளர்ந்து போகும், ஆனால் திருப்பியும் அது இறுகும். சில பேருக்கு திருப்பியும் அது ஸ்ட்ராங்காகலாம், சில பேருக்கு அது உடஞ்சே போகலாம். அது ஒவ்வொருத்தவங்களோட லைஃப்லேயும் ஒவ்வொரு மாதிரி நடக்கும். உறவுகளை பாதுகாக்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? இந்த மாதிரி ஒரு உண்மையான நட்போட கதையை இதிலேருந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி கதையோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜலக்ஷ்மி. நன்றி.